ஹாய், இன்றைக்கி வந்து மரவள்ளிக்கிழங்கு நல்லா வேக வச்சு அதை வந்து உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு டேஸ்ட்லேயே வந்து உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் நல்லா கழுவிட்டு மேலே தோலில் வந்து நல்லா மண் இருக்கும், அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு நான் இன்றைக்கி தோலோடவே போட்டு வேக வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஸ்டீம் பண்ணலாம், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட வேக வைக்கலாம். நான் தோலோடு போடுறதுனால வந்து நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு தோல் நல்லா தனியாக வந்துடும். ஒரு நாலஞ்சு விசில் விட்டாலே போதும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தனித்தனியாக தோல் வந்துடுச்சு. ஆனால் மண் கொஞ்சம் இருந்துச்சுனாலே வந்து எல்லா கிழங்குலேயும் பட்டு நம்ம ஒவ்வொருவா சாப்பிட்றப்பே மண் வரும். அதனால் சுத்தமாக மண் இல்லாத மாதிரி கழுவிடணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் சீவி சாரி தோலை எடுத்துட்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது தேங்காய் எண்ணெய் தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடுகு வெடித்ததும் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கொஞ்சம் இதில் வந்து நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய்க்கும் பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் வந்து நான் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா காரமாகவே இருக்கும். அதனால இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் நல்லா போகட்டும். ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி அது அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த ஃப்ளேவர் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அது நல்லா அந்த பச்சை வாசம் போகட்டும். கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கிழங்குலேயே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அப்புறம் பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இது நல்லா காரமாக இருக்கும், அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு சில பக்கம் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பக்கம் குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பக்கம் இன்னொரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு அது தெரியல. இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளரில் வந்து அரை டம்ளர் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாம விட்டிங்கன்னா அடி பிடிக்கும், அந்த மசாலா வந்து கிழங்குல பிடிக்கவே பிடிக்காது. அதுக்காக தான் மறுபடியும் வந்து அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ வந்து அடுப்பு ஃபுல்லாக வேண்டாம், மீடியம்லேயே இருக்கட்டும். நீங்கள் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அது நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் மட்டன் மசாலா பிடிச்சாலும் அது ஓகே, இல்லை கரம் மசாலா, சிக்கன் மசாலா எது பிடிக்குதோ அது வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதையும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி கிழங்கெல்லாம் நல்லா மசிஞ்சு சூப்பராக வந்துடும். தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்காது, இந்த மாதிரி வந்து வந்துடும். லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வந்து அது சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருக்கப்ப சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது அப்படியே இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உருளைக்கிழங்கு டேஸ்ட் அப்படியே இருக்கும். இது அப்படியே நீங்கள் ரைஸில் போட்டு இது பண்ணலாம். இல்லை வந்து மசாலா தோசை பண்ணுறதுக்கு ச வைப்போம்ல, அதுக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வந்து உருளைக்கிழங்கு மாதிரியே வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கிருங்க. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வச்சு நீங்கள் வேறு என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். Thank you.